ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி போளி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் இன்றைக்கி மூணு போளி செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: கால் கிலோ மைதா, தேங்காய், கடலைப்பருப்பு, வெள்ளத்துருவல், ஏலக்காய் பொடி, உருளைக்கிழங்கு ரெண்டு. ஃபஸ்ட்டு கால் கிலோ மா கால் கிலோ மைதா மாவு எடுத்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஸ்டிஃபாக இல்லாமல் லைட்டாக பிரட்டி எடுத்துக்கணும். பருப்பு போலிக்கு கடலைப்பருப்பை குக்கரில் போட்டு மூணு விசில் ஊற்றி இறக்கிக்கணும். அப்புறம் வெல்லத்தை தட்டி எடுத்துக்கணும். அந்த டைமில் பருப்பு ரெடி ஆயிரும். கார போலிக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து உப்பு போட்டு வேக வச்சுக்கணும். சைட்லேயே தேங்காய் போலிக்கு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல், தட்டி வச்ச வெல்லம், பொட்டுக்கடலை, ஏலக்காய் பொடி, உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். பருப்பு போலிக்கு தேங்காய், வேக வச்ச பருப்பு, ஏலக்காய், துருவுன வெல்லம் போட்டு நல்லா அரைச்சி பருப்பு போலிக்கு சூரணம் ரெடி பண்ணிக்கலாம். கார போலிக்கு வேக வச்ச ரெண்டு உருளைக்கிழங்கு, நறுக்குன வெங்காயம், சீரகம், மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, கறி மசாலா, உப்பு போட்டு நல்லா கலந்துக்கணும். இப்போ மசாலா போலிக்கு நம்ம மசாலா வந்து ரெடி ஆகிடும். paruppu poli, thenkai poli, masala poli மூணுக்குமே வந்து நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. போலி போட ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லை காய வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம ஸ்டஃபிங் எடுத்து மாவில் நல்லா வச்சு அமுக்கி போலி போட ஆரம்பிச்சிடலாம். நான் இங்கே எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சிலருக்கு நெய் போலி ரொம்ப பிடிக்கும். இதுக்கு வந்து நீங்கள் நெய்யும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூணு போலியுமே ரெண்டு ரெடி ஆகிடுச்சு. thenkai poli, paruppu poli, kaara poli மூணு போலியுமே ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Ramya's Kitchen சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் எதுவும் சஜஷன்ஸ் இருந்தாலும் தயங்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என் சேனலை பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. என்